வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கும்பமேளா வந்தது வந்துச்சுங்க. கும்பமேளா அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் தான். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது. பிரயாக்ராஜில் போய் நிறைய பேர் குளிச்சுட்டு வராங்க, தங்களுடைய பாவங்களை தொலைச்சிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த கும்பமேளாவினால நிறைய பாதிப்பு அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய மெமு ரயில்களை எல்லாமே இந்த கும்பமேளாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ கூடங்க எங்கள் கும்பமேளா நடந்து முடிய போகுது, இப்போ கூட சில ரயில்கள் அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இப்போ ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. இப்போது சாதாரண அதை என்ன சொல்கிறது, ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள்லையும் மக்கள் பயணிக்கிறாங்க, என்ஜின்லையும் துண்டு போட்டு பயணிக்கிறாங்க, ஏசி கிளாஸ்லையும் பயணிக்கிறாங்க. காரணம் என்ன? அன்ரிசர்வ்டு பெட்டியை நாலுலேருந்து ரெண்டாக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இதை பற்றி நம்ம பேசலை, அது அரசியல், அதை விட்டுருவோம். ஆனால் இப்போது முக்கியமான ரயில் ஒன்று ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ரயிலினுடைய டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு எண்ணூற்றி ஏழு கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சந்திராகாஜியில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி ஈவினிங் அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு, மாலை அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு மறுநாள் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை சென்ட்ரலுக்கு நைட்டு எட்டு முப்பது மணிக்கு வரும். இது ஏசி ரயில் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி ரயில் தான். அதனால் தாராளமாக வரலாம் அப்படின்னு ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இந்த கும்பமேளா வந்த பிறகு ஏசி ரயில்லையும் பல பேர் ஏறி படுத்துக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? ஸோ இந்த ரயில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் கொல்கத்தாவிலிருந்து இந்த ரயிலில் பயணிக்கணும்னு நினச்சிருந்தா நிச்சயமாக நம்ம மாற்றிக்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ரிட்டன் டைரக்ஷனில் செல்லக்கூடிய இந்த ரயில் இருபத்தி ரெண்டு எண்ணூற்றி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படக்கூடிய ரயில். சென்னை சென்ட்ரலில் இருந்து காலையில் எட்டு பதினஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் ஃபுல்லாக ஏசி எக்ஸ்பிரஸ் தான். நிச்சயமாக சென்னையிலிருந்து போகும்போது ஓரளவு பாதுகாப்பாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல, ஏன்னா கும்பமேளா முடிய போகுது. அப்படி போகும்போது கொல்கத்தாவுக்கு மறுநாள் காலையில் பத்து ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு சந்திராகாஜி ரயில் நிலையத்தை அடைகிறது. ஏற்கனவே கூட்ட நெரிசல், அதிகப்படியான மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலையில் கும்பமேளாவை காரணம் வைத்து இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு செயல்தான். பக்தி அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம்தான், அதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டியது அவசியம்தான். ஆனால் அது சாதாரண சாமானிய மக்களை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஏசி எக்ஸ்பிரஸில் சாதாரண மக்கள் பயணிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக கொல்கத்தா ரூட்டில் ஏசி எக்ஸ்பிரஸில் பயணித்தா மட்டும்தான் நம்ம பாதுகாப்பாக போக முடியும். ஸ்லீப்பர் கிளாஸில் நான் ஒரு தடவை ஏறி அப்பர் பர்த்தில் படுத்திருந்தேன். ஏழு பேர் என் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க, ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சு. கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் யூரின் கூட போக முடியாமல் படுத்து கிடக்கிறது, ரொம்ப சிரமப்பட்டு வந்தோம். இந்த மாதிரியான சம்பவங்கள் தவிர்க்கப்பட வேண்டும்.
இது மாதிரியான சம்பவ.
நன்றி.